சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தீர்க்கதரிசி அப்படிங்கிறத அவருடைய பல பேச்சுகள் மூலமாக நம்ம உணர்ந்துக்கலாம். அவருடைய பல வார்த்தைகள் அவர் தீர்க்கதரிசி தான் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி பல பேருக்கு அமைஞ்சிருக்கு திரைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு. அதில் ஒருத்தர் தான் இயக்குனர் அமீர் அவர்கள். அவர் சமீபத்தில் ஒரு மேடையில் சொல்கிறாரு, நம்ம எல்லாரும் நினைப்போம் ரஜினி சார் வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோ தானே, அவருக்கு என்ன பெருசாக சினிமாவை பற்றின விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்க போகுது, அவர் ஒரு ஆர்ட் ஃபிலிம்லாம் பண்ணக்கூடியவர் இல்லையே, ஒரு கமர்ஷியல் ஹீரோ தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது எவ்வளோ பெரிய ஒரு தவறு அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்துக்கிட்டேன். நிறையா பேர் நினைக்கிறது எப்போ அப்படின்னா, ரஜினி சார் ரெண்டாயிரத்தி ஏழில் பருத்தி வீரன் படம் நான் பண்ணதுக்கு பிறகு வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். என்னென்னா, அமீர் நீங்கள் வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் வேணாம்னாலும் சினிமா வந்து உங்களை விடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. நீங்கள் பண்ணியிருக்கிறது படம் கிடையாது பாடம் அப்படின்னு நான் அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அவர் பாடம்னு சொன்னோடனே நான் அப்படியா சார், சரி சார் சரி சார் அப்படிங்கிறேன். நான் உண்மையாகவே சொல்கிறேன் அமீர் அப்படிங்கிறாரு. அதாவது அவர் படம் இல்லை பாடம்னு சொன்னதுக்கு என்னுடைய ரியாக்ஷன் கம்மியாக இருந்துச்சு. அப்படி கம்மியாக இருந்ததுனால அவர் சொல்ல வர்றது எனக்கு புரியலன்னு சொல்லி அவர் இன்னும் அழுத்தமாக அதை வந்து சொன்னார். சொல்லிட்டு சொன்னார், நீங்களே வேணான்னு சொன்னாலும் சினிமா வந்து உங்களை விடாது அப்படின்னாரு. இப்போது நான் நிறைய படங்கள் பண்ணலை, நிறைய படங்கள் வாய்ப்புகள் எனக்கு தொடர்ந்து வரல. ஆனாலும் நான் சினிமா துறைக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கேன், சினிமா துறையை விட்டு நான் வெளியில் போகல. அப்போது சொன்ன வார்த்தை எவ்வளோ உண்மை. நான் வேணான்னு நினச்சாலும் சினிமா என்னை விடலை. சினிமா எவ்வளோ, அதாவது சினிமாவை நான் எந்த அளவுக்கு நேசிச்சிருந்தேன் அப்படின்னா இன்னும் நான் சினிமா துறையில் இருந்துக்கிட்டே இருப்பேன். அப்போ நம்ம வேலை சரியாக செஞ்சுருக்கோம். நம்ம செஞ்ச வேலை சரியாக இருக்கிறதுனால தான் தொடர்ந்து ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அந்த துறையில் நம்ம வந்து இருந்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, ரஜினி சார் ஒரு சினிமாவை நேசித்த ஒருத்தரா, ஒரு அனுபவஸ்தராக அவர் இருக்கிறதுனால ஒரு அனுபவஸ்தர் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு எந்த அளவுக்கு உண்மை அதிகம் அப்படிங்கிறத அந்த தருணத்தில் தான் நான் வந்து உணர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு அமீர் அவர்கள் வந்து சொல்கிறாங்க.
ரஜினி சாருக்கு வந்து அந்த டெப்த்து தெரியாது, அவர் ஒரு கமர்ஷியல் நடிகர் தானே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ரஜினி சார் ஒரு வார்த்தை சொன்னார் படம் பார்த்துட்டு ஃபோனில் என்கிட்ட பேசும்போது, அமீர் அது வந்து இது படம் கிடையாது, இது படம் இல்லை, அது ஒரு பாடம் அப்படின்னாரு. நான் உடனே அப்படியா சார் அப்படின்னு என்னோடய ரியாக்ஷன் அவ்வளோதான், அப்படியா சார். நான் நான் உண்மையை சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன், நான் உண்மையை சொல்கிறேன். ஆ சரி சார் சார். அவருக்கு என்னென்னா என்னோடய ரியாக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு உடனே அவர் இவனுக்கு ஒரு அளவும் புரியலைன்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கார். சார் ஓகே சார், ரொம்ப thanks sir அப்படின்னு அவர் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார். அமீர் அமீர் நான் சொல்கிறேன், சினிமா நீங்கள் வேணான்னு சொன்னாலும் சினிமா உங்களை விடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இது ரெண்டாயிரத்தி ஏழில் எனக்கு சொன்னார். அப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், நான் இது என்ன எப்படி ஒரு வார்த்தை இது? அப்போது யா இந்த சினிமாவை எவ்வளவு நேசிச்சிருந்தா, இதை புரிஞ்சிருந்தா அவர்னால இதை சொல்ல முடியும். இப்போ உண்மையிலே நான் படம் அடுத்தடுத்து டைரக்ட் பண்ணுறது குறைஞ்சிட்டு தான் இருக்குது, ஆனாலும் சினிமாவுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு.
எனக்கு அவர் ரஜினி சார் சொன்னதை நான் பொருத்தி பார்க்குறேன். நான் அப்போ ஒரு அனுபவஸ்தர் சொன்ன வார்த்தை அது. அப்போ நம்ம செஞ்ச வேலை சரியாக இருந்திருக்கு.
இப்படி அமீர் அவர்களை வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் அவருடைய ஆரம்ப காட்டத்திலேயே அவ்வளோ என்கரேஜ் பண்ணவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஆனால் இதே அமீர் அவர்கள் பிற்காலத்தில் சூப்பர் ஸ்டாரை பற்றி எப்படிலாம் பேசினார் பல இன்டர்வியூஸில் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அது நிறைய பேர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பண்ணுறது தான். அவர்கிட்டயே போய் தன்னுடைய ப்ரொமோஷனுக்காக அவர்கிட்ட போய் நிற்கிறதும், அதுக்கு பிறகு அவரையே வந்து தாக்கி பேசுகிறதும் அதே அட்டென்ஷனுக்காக பல பேர் பண்ணுறது தான். ஆனால் அது அமீர் அவர்களும் செஞ்சுருக்க தேவை இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ அதை நினச்சி பார்க்குறாருல்ல சூப்பர் ஸ்டார் அப்போ சொன்ன வார்த்தை இப்போது வந்து உண்மையாக இருக்குது அப்படின்னு, அது போதும் நம்ம கேட்டால். மேலும் நீங்கள் அமீர் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு பகிர மறந்துடாதீங்க. தொடர்ந்து இது மாதிரி அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.